எப்படி ப்ராக்டிஸ் மேக் அ பர்ஃபெக்ட் மேன்ரா. எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றதுனே தெரியல, இவ்வளோ கண்டென்ட் எழுதி வச்சுட்டேன்.
கடவுள் காப்பாத்துவார்.
என்ன ஆதிபராசக்தியா, அந்த சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பார்ல, ஆ அம்மா அப்பா, அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். Let's start. Hello மக்களே, ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து profession ரிலேட்டடாக தான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். profession பற்றி என்னடா பெருசாக டிஸ்கஸ் பண்ண போறேன்னா, உங்களுக்கு இந்த கோர்ஸ் முடிச்சுட்டு இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்க அந்த மாதிரி எதுவும் கைட் பண்ண போகிறதில்ல. ஒரு ப்ரொஃபஷனாக எப்படி சூஸ் பண்ணுறது, என்னோட அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன ப்ரொஃபஷனை பற்றி அப்படிங்கிறத மட்டும் தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஜாப் சர்ச்சிங் ப்ராசஸ் வந்து அவ்வளோ கஷ்டமான வேலை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஈஸி ஒன். என்னடா திடீர்னு ஈஸி ஒன்னு சொல்றேன்னா, ஜாப் தேடுறதுங்கிறது வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அதை எக்ஸாக்டா நீங்க தேடி கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கான வழி தான் உங்களுக்கு இன்னும் தெரியலையே தவிர ஜாப் இல்லாம இல்லை. ஸோ இப்போ நீங்க ஒரு profession சூஸ் பண்ணும்போது எப்படி நீங்க பார்ப்பீங்கன்னா, ஸ்கூல்ல வந்து 10th 12th முடிச்சிருப்பீங்க. ஸோ அங்கே வந்து 12th computer science இல்லைனா பயாலஜி எடுத்திருப்பீங்க. அது ரிலேட்டடாக அடுத்து காலேஜ் சேர்ந்துருப்பீங்க. ஸோ இது எடுத்துட்டோமேங்கிறதுக்காக அதுலேயே ஒரு profession தேடுவீங்க. அதுல இருந்து உங்களுக்கு பேசிக் நீட் என்ன வந்துடும்னா மணி ஏர்ன் பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஒரு மந்த்லி ஒரு 50 to 100K வந்து சம்பாதிக்கணும், அதுதான் உங்களோட மோட்டிவா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு காலேஜ் முடிச்சுட்டு வர ஸ்டூடெண்ட் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். கவர்மெண்ட் ஜாப்ஸ் போகலாம், அதுக்கப்புறம் ப்ரைவேட் செக்டர்ல சர்வீஸ் பேஸ்டு ஜாப்ஸ் போகலாம், உங்க profession ரிலேட்டடா நிறைய ஜாப்ஸ் போக முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் கூட நீங்க பண்ண முடியும். ஓகே, நான் திரும்ப பேசிக்லேருந்து உங்களுக்கு சொல்றேன். என்னோட கண்டென்ட் வந்து ஜாப் சர்ச்சிங் ப்ராக்ரஸை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் importance of choosing a right profession. Right ப்ரொஃபஷன்னா உங்களுக்கு அந்த profession வந்து பிடிச்சிருக்கணும். அதாவது நீங்க செய்யற வேலையை உங்களுக்கு பிடிச்சி செய்யணும். உங்களுக்கு வந்து இப்போ ஒரு கார் ஓட்ட பிடிக்குதா, ஒரு டிராவல் ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி இல்லையா சமைக்க பிடிக்குதா, ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்கங்க, அதோட ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு அந்த ப்ரொஃபஷன்ல இருங்க. அப்பதான் உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் ஹாப்பியரா இருக்கும். ஏன்னா பிடிக்காத ஒரு வேலையை செய்யும் போது ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ நான் வந்து இந்த வீடியோல சொல்ல வேண்டிய முக்கியமான கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துலதான் மீன் பிடிக்கிறவங்களும் சரி, இல்லை ஒரு கீழ் சமூகத்துல இருந்து வந்தவங்களை அடிமட்ட ரேஞ்சில் பார்த்தாங்க, அவங்க அந்த தொழில் தான் பார்க்கணும்னு இருந்தாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல வந்து எல்லாருமே படிச்சு முடிச்சுட்டு எல்லா துறையிலுமே எல்லாருமே இருக்காங்க. ஸோ இந்த சமூகம் அந்த சமூகம்னு இல்லாம எல்லாருமே எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ப்ரெஸ்டீஜான ஃபேமிலியில இருக்கோம், நீ டாக்டர் தான் ஆகணும், இன்ஜினியர் தான் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்க ஒரு ஆர்டிஸ்ட் ஆகலாம், ஒரு ஆக்டர் ஆகலாம், இல்ல ஒரு டிரைவர் ஆகலாம், ஒரு டிராவல் ஏஜென்சி எடுத்து நடத்தலாம். நீங்க மொத்தத்துல உங்க ஃபேமிலி டிபெண்டன்ஸ் என்ன, நீங்க மணி ஏர்ன் பண்ணணும். அதை நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பிடிச்ச ஜாப் பண்ணி நீங்க மணி ஏர்ன் பண்ணுங்க.
இப்போ உங்க ரிலேட்டிவ் சஜஸ்ட் பண்றாங்க, இல்ல உங்க பிரதர் சஜஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அந்த ஜாப் நல்லா இருக்கும். ஆனா உங்களுக்கு அது பிடிச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. எனக்கு பிடிச்சி பண்ணும்போது எனக்கு அந்த ஒரு லேசினஸ் இருக்காது, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்காது, ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நான் அந்த ஜாப் என்னால பண்ண முடியுதுங்கிறப்போ நான் ஏன் கஷ்டப்படணும் அப்படிங்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஜாபை பாருங்க. அடுத்தவங்க சொல்றாங்களேன்னு தயவு செஞ்சு ஒரு வேலையை போய் தேடாதீங்க. முக்கியமா காசு கிடைக்குதுன்னு எல்லா வேலையும் செய்யாதீங்க. எந்த வேலையை செஞ்சாலும் கண்டிப்பா காசு கிடைக்கும். அது நீங்க இன்னும் ஹார்ட் ஒர்க்கும் ஸ்மார்ட் ஒர்க்கும் சேர்த்து செஞ்சீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்க போகுது, அவ்வளவுதான். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஜாபை சூஸ் பண்ணி பண்ணுங்க. தயவு செஞ்சு அடுத்தவங்க பேச்சை கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ செய்யுங்க. அதுவும் சரியான விஷயங்களை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு பிடிக்குதுன்னு தப்பான விஷயங்களை செய்யாதீங்க. செஞ்சு வேற எங்கேயாவது மாட்டி அடி வாங்கினா சேனல் பொறுப்பாகாது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. பிடிச்ச ப்ரொஃபஷனில் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. அதோட ஸ்மார்ட் ஒர்க்கும் சேர்த்து பண்ணுங்க. லைஃப்ல சக்ஸஸ் ஆகுங்க. ஸோ இதுதான் வந்து என்னோட கன்க்ளூஷன். ஸோ எல்லாத்துக்கும் ஆல் the best. நல்ல profession சூஸ் பண்ணுங்க, நல்ல விஷயங்களே செய்யுங்க, கடைசி வரைக்கும் சரியான பாதையிலே இருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் சைனிங் ஆஃப்.